யாருக்கு பாதகமான தீர்ப்பு? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். யாருக்கு பாதகமான தீர்ப்பு? இறுதி தீர்ப்பு வரப்போகிறது. அந்த இறுதி தீர்ப்பிலே சாதகமான தீர்ப்பு யாருக்கு, பாதகமான தீர்ப்பு யாருக்கு? யார் நன்மையை பெற்றுக்கொள்வார்கள், யார் தீமையை பெற்றுக்கொள்வார்கள்? யார் விண்ணக வாழ்வை பெற்றுக்கொள்வார்கள், யார் நரகத்தினுடைய அழிவை பெற்றுக்கொள்வார்கள்? இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானே, அதற்கு ஒரே பதில், கடவுள் மீது நம்பிக்கை கொள்பவர், கடவுள் மீது விசுவாசம் கொள்பவர். தன் ஒரே பேறான மகனே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மீது அன்பு கூர்ந்தார். மனுமகனில் விசுவாசம் கொள்ளும் எவரும் முடிவில்லா வாழ்வை பெறும் பொருட்டு தன் ஒரே பேறான மகனே இந்த உலகிற்கு அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மீது அன்பு கூர்ந்தார் என்று யோவான் 3:15-16 வாசிக்கிறோம் அல்லவா? அந்த வார்த்தையின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாய், கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவர்களாய், ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர்களாய் வாழுகின்ற பொழுது அந்த நம்பிக்கை நமக்கு கொடுக்கக்கூடிய பரிசு முடிவில்லா வாழ்வு, நித்திய வாழ்வு, விண்ணக வாழ்வு. மாறாக அது சாதகமான தீர்ப்பு. மாறாக மார்க்கு நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 16 படி நம்பிக்கை கொள்ளாதவர்கள் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார்கள். அலகைக்கென்று பிசாசுக்கென்று ஏற்பாடு செய்யப்பட்ட திருவழிப்பாடு 20:14 வசனத்தின்படி இரண்டாம் சாவாகிய கந்தக நெருப்பாகிய நெருப்பு எரிக்கடலில் நரகத்தில் எரியப்படுவார்கள், நித்திய ஆக்கினைக்கு ஆளாக்கப்படுவார்கள். ஆக நம்பிக்கை, கடவுள் மீது கொள்கிற நம்பிக்கை, கடவுள் மீது மட்டும் கொள்கிற நம்பிக்கை, விசுவாசம் நமக்கு முடிவில்லா வாழ்வையும் நம்பிக்கையற்ற ஒரு வாழ்வு அழிவையும் கொடுக்கும். சிந்திப்போம், செயல்படுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.